ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆமாங்க, சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடியது. ஸோ நம்ம ஊரில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் அந்த சாப்பாடு, இந்த ஃபுட்டு. ஸோ இதை வந்து இங்கே வந்து ரொம்ப நாள் இவனை தேடிக்கிட்டே திரிஞ்சேங்க, கிடைக்கவே மாட்டேன்ட்டான். பயவுல இன்றைக்கி யதார்த்தமாக மாட்டிக்கிட்டான். சூப்பர் மார்க்கெட்டு போகும்போது இருந்தேன், ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன். கண்ணுக்கு பார்க்கும்போது வாடா வாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. சரி அப்படியே தான் நான் போயிட்டு நான் போய் பார்த்துட்டு, சரி இன்றைக்கி இதுக்கு மேலே விடக்கூடாது இவனை அப்படின்ட்டு, நம்ம உடம்புல இரும்பு எலும்புலாம் வந்துட்டு ரொம்ப உடம்புலாம் வலியாக டயர்டாக இருந்துக்கிறப்ப, ஸோ இவனை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த கை வலி கால் வலி இது எல்லாமே சூப்பராக க்ளியர் ஆகும். ஸோ நான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்கிற டைமில் கூட வந்துட்டு இவனை வந்து எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே அந்த வலியெலாம் அப்போவே போயிடும். அதுக்கு என்னென்னா அந்த இரும்பு சத்து எலும்புக்கு ரொம்ப தேவை. அந்த இரும்பு சத்து இவன் தான் வச்சுருக்கான், பயபுள்ள இவன்கிட்ட தான் இருக்குது. அதனால தான் இந்த பயபுள்ளைய வந்து எங்கே பார்த்தாலும் நான் விட மாட்டேங்க. பாருங்கள், இவன் தான் அவன். இப்போ இவனை என்ன பண்ண போகிறோம், எல்லாம் தாளிச்சிட்டோமா. இப்போ இவனை என்ன பண்ண போகிறோம், தாளிச்சிட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு மசாலாலாம் போட்டு வதக்கி லைட்டாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி போட்டு அப்படியே வேக விட்டுறணும். தண்ணி எதுக்கு ஊற்றுறோம்னா இதில் இருக்க பித்தம்லாம் இறங்கிரும். ஸோ அதனால் ஊரில் சில பேர் இதில் லைட்டாக வெல்லம் சேர்ப்பாங்க அந்த பித்தம் இறங்குறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு. இதில் சில பேர் தண்ணி கொதிக்க விட்டு போடுவாங்க. சில பேர் வந்து லைட்டாக தண்ணியோடு வந்து புளி கொஞ்சம் லைட்டாக சேர்ப்பாங்க, அதில் உள்ள பித்தம்லாம் இறங்கிறதுக்கு. அப்படி சாப்பிட்டோம்னா புதுசாக சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து இந்த இதை சாப்பிட்டோன்னே வந்து வயிறு ஒன்றும் பண்ணாது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் பயபுள்ள ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடச்சாங்க. இவன் மாட்டுவான் மாட்டுவான் மாட்டுவான்னு கிடச்சா ரொம்ப நாள் சிக்குவான் பார்த்தேன். பயபுள்ள கண்ணில் சிக்கவே இல்லைங்க. அப்புறம் அன்றைக்கி போனேன் நான் சூப்பர் மார்க்கெட் போகும்போது பார்த்தேன், பயபுள்ள சிக்கிட்டான். பார்த்தேன். சரி அப்படியே அழகா தூக்கிட்டு வந்துட்டேன். தூக்கிட்டு வந்து இன்றைக்கி வச்சு செஞ்சிருவோம் அப்படின்ட்டு வச்சு செய்கிறேன். இன்றைக்கி செம்மையான சாப்பாடு இருக்குது இன்றைக்கி. அது கூட வந்து கீரை தான், பாலக்கு கீரை, பருப்பு, அவரைக்காய் போட்டு செம்மையாக சாம்பார். ஸோ அது கூட இவனுக்கு சைடிஷ் வந்து இவன் தான் கிடச்சா அன்றைக்கி. சரி வச்சு செஞ்சிருவோம் இவனை அப்படின்ட்டு வச்சு செஞ்சு சாப்பிட்டுப்போம் அப்படின்ட்டு சாப்பிட்டோம். நம்ம உடம்புல வந்து தெம்பு இருக்கோ இல்லையோ, இரும்பு சத்து இருக்கோ இல்லையோ, பயபுள்ள இவங்கிட்ட நிறையாவே இருக்குங்க. ஆமாம், இவனை வந்து இவனை கீரையாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை முருங்கைக்காயாக சாப்பிட்டாலும் சரி, பயபுள்ளைக்கிட்ட அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க, இரும்பு சத்து இருக்குது. பயபுள்ள எங்கனா பார்த்தாலும் விட்றாதீங்க, அழகா தூக்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுங்க. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப வலுவாக இருக்கும், ரொம்ப உடம்பு டயர்டு எல்லாமே போயிருங்க. செம்ம வலி கிலி இருந்தால் போயிடும். ஸோ ஓகே மக்களே, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இது படமும் நல்ல நல்ல வீடியோ வரும். ஸோ காத்திருந்து பாருங்கள். ஓகே மக்களே, நன்றி, பாய்.